வணக்கம். Siragadikka Aasai சீரியல் இன்றைக்கான ப்ரொமோவை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கான ப்ரொமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது. மீனா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. வந்த பிறகு சத்யா, சீதா, மீனா அம்மா மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. மீனா வந்து மனசில் எதையோ வச்சு நம்மக்கிட்ட சொல்லாமல் இருக்கிறா அப்படின்னு தான் அவங்களும் நினைக்கிறாங்க. மீனா சொன்னதை யாரும் நம்பலை. சொல்லக்கூடாத ஒரு விஷயம் இருக்குது மீனா மனசுக்குள்ளே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. சீதா வந்து ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு முத்துக்கு கால் பண்ணுறாங்க. மாமா, இந்த மாதிரி அக்கா கிட்ட கேட்டேன், அக்கா வந்து வேறு எந்த விஷயம் இல்லை, இப்போ நம்ம வந்து கிரீஸை தத்து எடுத்தால் அத்தைக்கு பிடிக்காது, கிரீஸுக்கு வந்து ரொம்ப தொந்தரவு கொடுப்பாங்க, எங்களையும் நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க, அதனால தான் அக்கா வந்து தத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, அது உண்மையானு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சீதா. அக்கா கூட எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சீதா. அது அதுக்கு முத்து சொல்கிறாரு, நான் கண்டிப்பாக அக்கா கூட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், சொல்லக்கூடாத ஏதோ ஒரு விஷ விஷயத்தை மனசுக்குள்ளே வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறா, அது மட்டும் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு முத்து. ரேகா வந்து சத்யாவோட பைக்கில் வந்து இறங்குறாங்க. சிந்தாமணி வந்து இதை பார்த்துட்றாங்க. சத்யா போன பிறகு சிந்தாமணி ரேகா கிட்ட வந்து, யார் அவன், எதுக்கு அவங்க கூட பைக்லலாம் வர்ற, எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா நான் வந்து கூப்பிட்டு வந்திருப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் என்னம்மா இந்த பக்கம் தான் போகிறேன்னு சொன்னார், நம்ம ஸ்டாஃப் தானே, அவங்க கூட வர்றதுனால என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி ரேகா சொல்கிறாங்க. சிந்தாமணி வந்து, நம்மளோட தராதரத்துக்கு நீ இப்படி இல்லை பைக்லலாம் வர வர வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு எவ்வளோ கௌரவம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கௌரவம் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருச்சே, நீங்கள் தனியாக அப்பா தனியாக அப்படின்னு சொல்லி ரேகா சொல்கிறாங்க. சிந்தாமணியும் ரேகாவும் காரில் ஏறி யோகா சென்டருக்கு போகிறாங்க. அங்கே உள்ளுக்குள்ளே போய் பார்க்கக்குள்ள விஜயா வந்து ஸ்டெப்ஸில் உட்காந்து ஏதோ தீவிரமாக யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன மாஸ்டர் ஏதோ சிந்தனையில் இருக்கீங்க, கிளாஸ் ஆரம்பிக்காமல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சிந்தாமணி. விஜயா வந்து ரேகாவை மூச்சு பயிற்சி செய்ய சொல்லிட்டு சிந்தாமணி கூட உள்ளுக்குள்ளே ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே பார்வதியும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளே போனோடனே சிந்தாமணி கேட்குறாங்க, என்ன மாஸ்டர் ப்ராப்ளம், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு. எல்லாம் அந்த கிரீஸை பற்றி தான் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க சிந்தாமணி. அந்த பையன் மேலே திருட்டு பட்டம் சொல்லி போலீஸில் பிடிச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பக்கத்தில் இருந்த பார்வதிக்கு வந்து சரியான கோபம், என்ன வேலை பண்ணுறீங்க, இந்த மாதிரி என்னை வச்சுட்டு இந்த மாதிரி இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க அவங்கள. பார்வதி சொல்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் ஒரு சின்ன பையனை நீங்கள் பண்ணுனீங்கன்னா கை கால் இழுத்துக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நிஜமாலுமே அதை அதை வந்து யோசித்து பார்க்குறாங்க விஜயா. அதுக்கு பிறகு இந்த ஐடியாலாம் வேண்டான்னு சொல்லி சிந்தாமணிகிட்ட சொல்லிடுறாங்க. உடனே வந்து சிந்தாமணிக்கு இன்னொரு ஐடியா வருது. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்து மீனா தானே, அந்த மீனாவை வந்து வீட்டை விட்டு துரத்திடு அப்படின்னு சொல்லி அடுத்த ஐடியாவை கொடுக்குறாங்க. உடனே பார்வதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் மீனாவை துரத்துனீங்கன்னா அப்புறம் அண்ணனுக்கு வந்து சரியான கோபம் வந்துரும்னு சொல்லி சொல்லி பயமுறுத்துறாங்க விஜயாவை. ஏன் இந்த மாதிரி சிறு பிள்ளைத்தனமாக யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு புத்தி இப்படி போச்சுன்னு சொல்லி பார்வதி திட்டுறாங்க. அந்த சமயம் சிவன் வந்து பார்வதியை கூப்பிட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாரு. உடனே இவங்க பேச்சை நிறுத்திடுறாங்க. அவர் உள்ளே வந்தோடனே பார்வதி கேட்குறாங்க, சிவ கதை ரெடியாக இருக்கா அப்படின்னு. கதை ரெடியாக இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வீடியோ எடுக்கிறதுக்கு உள்ளே போயிடுறாங்க. பார்வதியும் சிவன் சாரும் அந்த பக்கம் போனோடனே இவங்க ரெண்டு பேர் முதல்ல இவங்க இவங்க ரெண்டு பேர்த்தோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்கணும்னு சொல்லி பேசிக்கிறாங்க. சீதாவோட ஹஸ்பண்ட் அருண் வந்து டீ ஷாப்பில் இன்னொருத்தர் கூட பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் முத்து டீ சாப்பிட்றதுக்கு அந்த கடைக்கு போகிறாரு. செல்வம் அவருக்காக வெயிட் பண்ணுறாரு. ரெண்டு பேருமா உள்ளுக்குள்ளே போகலாமா வேண்டாமான்னு முத்து யோசிக்கிறாரு. ஏன்னா அருண் உள்ளே இருக்கிறாரு இல்லையா, அங்கே போனால் ஏதாச்சும் ஏழரை கொண்டாந்து விடுவாரேன்னு சொல்லி யோசிக்கிறாரு. அவன் இருந்தால் என்ன, நம்ம போய் நம்ம பாட்டுக்கு ஒரு பக்கம் உட்காந்து டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு சொல்லி செல்வம் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் உட்காந்து டீ ஆர்டர் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் அருண் வந்து இவங்களை கடுப்பேற்றுற மாதிரி சில விஷயங்களை பேசுகிறாரு. ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி முத்துவை ஜாடமடையாக முத்துவுக்கு குழந்தை இல்லாததை வச்சு கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாரு. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு குழந்தை இல்லைன்னு, குழந்தை பாக்கியம் இல்லை, அவனுக்கு வக்கு இல்லை, அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி உசுப்பேத்தி விடுறாரு. ஏன் தத்து எடுக்க நினைக்கிற, திராணி இல்லையா குழந்தை பெற்றுக்க அப்படின்னு சொல்லி இது அதையும் சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே யாராக இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். முத்துவுக்கும் கோவம் வருது. செல்வம் வந்து தடுத்து நிறுத்துறாரு. ஆனாலும் ஒரு கட்டத்தில் வந்து முத்துனால சமாளிக்க முடியல, பக்கத்தில் போயிடுறாரு. போனோடனே அருண் என்ன பண்ணுறாரு, முன்னாடி வந்து அவரோட ச முத்துவோட சட்டையை பிடிச்சிடுறாரு. அதுக்கு பிறகு ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் நிறைய அடிதடி நடக்குது. முத்து அடிச்சிடுறாரு அருணை, சட்டையை கூட கிழிச்சிடுறாரு. அந்த வழியாக அண்ணாமலையும் அவங்க ஃப்ரெண்டும் போயிட்டுருக்குறாங்க. அவங்க அவரோட ஃப்ரெண்டு வந்து பார்த்துறாரு. அங்கே பாரு அண்ணாமலை, அண்ணாமலை அங்கே பாரு, முத்து ஏதோ சண்டை போட்டுட்ருக்கான்னு சொல்லி சொன்னோன்னே அண்ணாமலை வேகமாக ஓடியாராரு. வந்து தடுக்கிறாரு, சண்டை போட வேண்டாம்னு சொல்லி தடுக்கிறாரு. அதையும் மீறி முத்து வந்து சண்டை போடுறாரு. சண்டை போடுறத பார்த்தோன்னே அண்ணாமலைக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஒரு அறை விடுறாரு. முத்து வந்து அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாப்புல. அதுக்கு பிறகு அருண் வந்து தன்னோட ஃப்ரெண்டோட புறப்பட்டு போயிடுறாப்புல. அண்ணாமலையோட ஃப்ரெண்டு முத்துக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, நேராக வீட்டுக்கு போப்பா, இங்கே இருக்காத அப்படின்னு சொல்லி. செல்வமும் அதை தான் சொல்கிறாரு. அதனால முத்து வந்து நேராக வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தால் வீட்டில் எல்லாரும் ஹாலில் உட்காந்துருக்காங்க, முத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலை ஃபர்ஸ்டே வந்துட்டார் இல்லையா, அவர் வந்து சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். மீனா வந்து முத்துவை கேள்வி கேட்குறாப்புல, எதுக்கு அருண் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதுக்கு முத்து அதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லி சொல்கிறாரு. கேட்டோன்னே மீனாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. நான் தான் காரணமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம், நீ தானே வந்து சீதாட்ட வந்து நம்ம தத்தெடுக்க போன விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிற, அதை வந்து சீதா அருண்கிட்ட சொல்ல அவன் வந்து என்னை கிண்டல் பண்ணி ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருந்தான் டீ ஷாப்பில், வம்புக்கு இழுத்தான், என்னால் தாங்கவே முடியல, அதனால தான் சண்டை சண்டை நடந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் எல்லாரும் வந்து மீனாவை வந்து என்ன விஷயம், ஏன் இதை மறைச்சிக்கிட்டு இருக்கிற, எதாக இருந்தாலும் சொல்லுன்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. அண்ணாமலை உட்பட எல்லாரும் கேட்குறாங்க, ஸ்ருதி எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க. மீனா வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் கண் கலங்கி நிற்கிறாங்க. விஷயம் ரொம்ப அத்துமீறி போயிட்டுருக்கு, சொல்கிறத தவிர வேறு எதுவும் இல்லைன்னு நினச்சி அவங்க சொல்லலான்னு தான் நினைக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து ரோகிணிக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. எங்கே மீனா சொல்லிடுவாங்க போல இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி விஷயமா இருந்தால் அவங்க சொல்லுவாங்கல்ல, ஏன் ரொம்ப எல்லாம் வற்புறுத்துறீங்கன்னு சொல்லி இடையில பூந்து தடுத்துடுறாங்க. இதோட இன்றைக்கான ப்ரொமோ முடியுது. நன்றி.